ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது july மாத பலன்கள். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு என்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத கால பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் பாவகத்துல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் பாவத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு எட்டுல ராகு பகவான் மற்றும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், ராசிக்கு பத்தாம் பாவகத்துல சூரியன், சந்திரன் மற்றும் புதன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல சூரிய பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, புதன் பகவானும் சரி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறாங்க. இனி எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. இங்க சூரிய பகவான் மூல திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் எந்த கிரகமும் ஆட்சியும் பெறவில்லை, எந்த கிரகமும் உச்சம் பெறாத ஒரு வீடான்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி. அப்ப என்னன்னா நிலையான தன்மை கொண்டது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த தீர்க்கமா யோசிச்சு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல இருந்து எப்பவுமே மாறவே மாட்டாங்க சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னம். அதே போல நிறைய ஆசைகளும் அதிகமா இருக்கும். தொடர்ந்து கனவை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பாங்க. சின்ன குழந்தையா இருக்கட்டும் பட்சத்துல எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா சாட்டிஸ்பிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். முழுமையா தன்னுடைய எஃபர்ட்டை எப்ப போடுறாங்களோ அப்பதான் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்கேன் இந்த வேலையை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர்த்து யார் என்ன பாராட்டினாலும் அவங்க மனசுக்கு எப்ப திருப்தி ஆகுதோ அப்ப மட்டும்தான் நல்லா வேலை செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற ஒத்துவாங்க. நிறைய வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரையும் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரையும் நிறைய நல்லது சொல்லிட்டே போகலாம். அயராத உழைப்பு அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி தான். எந்த ஒரு விஷயத்தையுமே அண்டர்ஸ்டாண்டிங்கை கடைசி வரை ஒரே நிலையில் நினைச்சு ஒரு இந்த சிம்மராசியை பொறுத்தவரை இந்த வேலையை நீங்க முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும், அது இரவு பகல் பாராம அயராது உழைக்கக்கூடியது. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஆணுக்கு சமமாக பெண் உழைக்கக்கூடிய ராசியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ராசி. பொருளாதாரத்துல எவ்வளவு உயர்நிலை கீழே இருந்தாலுமே ஒரு சிம்ம ராசியை நம்ம கல்யாணம் பண்ணும்போது, சிம்ம ராசியை பெண்களை நம்ம கல்யாணம் பண்ணும்போது நிச்சயமா அவங்க மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உயரும். ஏன்னா வீட்டுக்காரர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி பொருளாதாரத்துல ஒரு உயர்வான நிலைக்கு வரணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு எப்பொழுதுமே என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கக்கூடிய ராசியான்னு கேட்டீங்கன்னா ராசி.
இந்த மாதிரி நம்ம சிம்மத்தை பத்தி பொதுவா நிறைய சொல்லிட்டே போலாம். இப்ப சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அடி வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் ராசிக்கு ரெண்டாம் பாவகத்துல கேது பகவான். அப்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சம்பந்தப்பட்டார். இதுக்கு முன்னாடி முயற்சி ஸ்தானம், அதுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானம். அப்ப சிம்ம ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ஒரு பெரிய இறக்க நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. இருந்த சுச்சுவேஷன் வேற, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கம்ப்ளீட்டா வேறயா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு இறக்கமான சூழ்நிலை இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுலயே வந்து யாரும் கட்டாத மாதிரி வீடு கட்டுறது, யாருமே சாதிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில சாதிச்சிருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு மூணு வருடங்களாக சிம்மத்தை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானமும் அடிபடுது, பொருளாதாரத்திலேயும் அடிபடுது. அப்ப நான் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருந்து என்னால மத்தவங்க கிட்ட அடிபணிஞ்சும் போக முடியல, அவங்க சொல்றதையும் கேட்கவும் முடியல. இருந்தாலும் என்னுடைய பொருளாதாரத்துக்காக கை கட்டி நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சிம்மத்தை பொறுத்தவரை இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எனக்கு வந்து துளியுமே முன்னாடி பேசுறது கூட பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு என்னை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா பாக்குறது, சிரிக்கிறது, என்னை வந்து ஏதாவது ஒரு அவச்சொல் சொல்லிட்டு போறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தை பொறுத்தவரை போயிட்டு இருக்கு. ஏழுல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று ராசியை பாக்குறாரு. அப்ப கடக ராசிக்கு இணையான இந்த மனக்குழப்பங்கள், அஷ்டம சனிக்கு இணையான மனக்குழப்பங்கள் சிம்மத்தை கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம சும்மா முழிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு செயலும் இவங்களுடைய கையை மீறி விட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கு. அது வந்து ஏழுல சனி பகவான் திக்பலம் பெறும்போது இப்ப வந்து பாத்தீங்கன்னா மனைவி இப்பதான் வந்து நல்லா வேலை செய்யுங்க, நல்லா இது பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ஆதரவையும் தெரிவிப்பாங்க. அதே போல பொருளாதாரத்துல ஒரு இறக்க நிலை வந்ததுக்கு அப்புறம் உங்களாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்க ஏன் இப்படி யோசிக்காம முடிவெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நீங்க வந்து ரொம்ப சோகமா இருக்கும்போது உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்களை வந்து நீங்க ஏன் இப்படி தவறான முடிவெடுத்து பொருளாதாரத்துல ஒரு இறக்கத்தை சந்திச்சிட்டீங்க, இனி நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களே உங்களுக்கு மனக்கவலைகளை கொடுக்கறது. இந்த ரெண்டையுமே மாறி மாறி சிம்மராசி இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான நிறைய மனக்கவலைகளை அனுபவிக்க வேண்டிய சுச்சுவேஷன். ரெண்டாம் இடத்தோட கேது சம்பந்தப்படக்கூடிய நபர்கள் எல்லாமே பணம் தான், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்காங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இந்த வட்டிக்கு கொடுக்கறது, வட்டிக்கு வாங்குறது எல்லாமே சிம்மத்துக்கு பிடிக்காது. இந்த நேரத்துல தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கினவங்க எல்லாமே சிம்மத்துக்கு இன்னைக்கு பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கவே மாட்டாங்க. சொன்ன சொல்லை இவங்க வந்து வாக்குறுதியை எப்படியாவது காப்பாற்றணும். அப்ப அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுனால இவங்க எப்படியோ இந்த வாக்குறுதியை காப்பாற்றணும்னு திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனா இவங்க கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஏமாற்றத்தை சிம்மம் சந்திச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சிருக்கு. நிறைய மனக்கவலைகளும் இப்ப போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ராசிநாதன் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் பாவகத்துல இருக்காரு. இப்ப முதல் பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்படும் போது நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சோம், அவங்க யாருமே நமக்கு உதவிகள் செய்யவே இல்லை. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், மனசுல பட்டதை வெளிப்படையாக கூறக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பொதுத்தன்மை தான் அதிகமா இருக்குமே தவிர ஒரு சுயநலம் அப்படிங்கிற சிம்மத்துக்கிட்ட இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இத்தனை நாளா நிறைய கவலைகளும் கண்டத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வெளியே போயிடலாம், யாருமே நமக்கு ஆகாது, நம்ம வெளியே போனாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இவங்க மச்சியில இருந்தா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கௌரவத்திற்காகவே நம்ம கடன் வாங்கி வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல ஏற்பட்டுரும். அதனால நம்மளுடைய முடிவை மாற்றிட்டு நம்மளுடைய பிறந்த ஊரை விட்டுட்டு வெளியே போறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குமா சிம்மத்துல இருக்கக்கூடிய சூரியன், சிம்மத்துக்கு உண்டான சூரியன் ராசியாதிபதியாக வந்து இன்னைக்கு கடகத்துல பயிற்சி அடைய போகக்கூடிய இந்த நாட்கள் நிச்சயமா வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு ஒரு பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பாக்குறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லைங்க பொருளாதாரம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம் செல்வதால பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு இந்த கோச்சார காலங்கள் நல்லதாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்படும் போது நம்ம சுப செலவுகள் அதிகமாக வரும். இத்தனை நாளா என்கிட்ட கையில காசு இருந்தது, ஆனா எதுவுமே வந்து பிரச்சனை இல்லை. இன்னைக்கு காசு இல்லாத போது வந்து மட்டும்தான் அண்ணனுக்கு கல்யாணம் பண்றது, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றது, அல்லது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்காக நான் கல்யாணத்துக்கு செலவுக்காக ஒரு பணத்தை ஒருக்கிட்ட இருந்து வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்குமா அதிகமா இருக்கக்கூடிய நாட்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் பாவகத்தோட புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் எல்லாமே பயணிக்க போறப்ப இனி வரக்கூடிய சுப செலவுகளாலும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உயரும். அதே போல இன்னைக்கு ஏழாம் பாவத்துல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்றிருக்காரு. நீண்ட நாளா திருமணம் தடை. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே ஏழாம் பாவகத்துல சனி பகவான் திக்பலம் பெறும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மை கொடுக்கும். ரொம்ப வருஷமா வந்து நாங்க அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம், அல்லது இப்பதான் பாக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்றோம், நாங்க பார்க்க ஆரம்பிச்சதே ஏறக்குறைய இருபத்தேழு வயசு இருபத்தாறு வயசு ஆரம்பிச்சிருச்சு, எங்க பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்குமே இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே வந்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக யோகத்தை கொடுக்க காத்திருக்குது. இத்தனை நாளா வேண்டாம் வரன்கள் எனக்கு பார்க்க வேண்டாம், நான் கொஞ்ச நாள் வேலைக்கு போறேன், அல்லது வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா செட்டில். ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதா சிம்மராசியை பொறுத்தவரை வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை ஆதாரத்தை நான் பெற எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்க. அதனாலேயே திருமணம் டிலே ஆயிட்டே இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டிலே ஆயிட்டே இருந்தது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே புதிய நபர்கள் வருகைக்குமே அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்குவதற்குமே ஒரு நல்ல ஒரு நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு சென்று அதே போல ஒன்பதும் பத்தும் சேர்க்கை குரு செவ்வாயோடைய சேர்க்கை இணைவு பெறுதுதா அப்படின்னு நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு யோகத்தை கொடுக்கவே கூடாது. அது வந்து பாத்தீங்கன்னா குரு செவ்வாய் அப்படிங்கிற குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தும். அப்போ ஒரு நல்ல ஒரு தொழில் ஸ்தானத்திலே அப்ப அப்ப இழந்த தொழிலை மீட்கிறதுக்குமே இல்ல தொழில்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போறதுக்குமே இந்த குருமங்கள யோகம் நமக்கு பயன்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்படும். எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தொய்வா இருக்கு, அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை திருப்பி செய்யவே முடியல. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு மறைஞ்சிட்டாவே நம்மளுடைய விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்க வந்து பேசும்படியான ஒரு சூழ்நிலை, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உடல்நிலை நம்ம நல்லா ஆரோக்கியமா இருந்தாலும் நம்மளுடைய மனசு எங்கேயோ இருக்கிற மாதிரி ஒரு கவலையா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ஏற்படும். இனி வரக்கூடிய காலங்கள் குரு செவ்வாயோடன் சேர்ந்து உங்களோட ராசிக்கு ரெண்டாம் பாவகத்தை பாக்குறதுனால வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய தொய்வுகள் எல்லாமே விலகி இனிமேல் வருமானத்துக்கு உண்டான வேலையை பார்ப்பீங்களா? தொழில் நல்லா ஓடுவதற்கு ஒரு அமைப்பு ஏற்படுமா? அதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா கொடுக்கக்கூடிய ஒரு காலத்துக்கு குரு பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி பயணிக்க போறார். அதே போல திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாமா? குரு மங்களம் அப்படிங்கிறது செவ்வாயோடைய சொத்தின் காரணமாக வரும். அப்ப அந்த சொத்து வருவதால, மனைவியுடன் சேர்ந்து சொத்து வருவதனால எங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு உயர்வான நிலைக்கு போவானா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். நிறைய பேர் துரோகத்தை பண்ணிட்டாங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து பரிபூர்ணமா போன ராசி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இது என்னுடைய பணம், என்னுடைய சொத்து அப்படிங்கிற மாதிரி அடுத்தவனை ஏமாத்தி பிழைக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கேரக்டர் வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வச்சிருக்காங்க. அதனாலேயே பெருசா வந்து வாழ்க்கையில சம்பாதிக்காம போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டாங்க. யாரையும் நம்பி யாரையும் ஏமாத்தக்கூடாது, யார் விஷயத்துலயும் வந்து நம்ம தலையிடக்கூடாது, யாரையும் நம்ம அவசல் சொல்லிடக்கூடாது, அவமரியாதை படுத்திடக்கூடாது, இந்த மாதிரி நினைச்சு நினைச்சே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல வந்து ஒரு கீழ் நிலைக்கு போயிட்டு இருந்த சிம்மம் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, பொருளாதார பிரச்சனைகளுக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல காலங்களாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.